ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போனால் எம்ஹெச்சிசியோட மேக்ஸ் ப்ரீவியஸ் கொஷின் சால்வ் பண்ணி போட சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதனால் இன்னைக்கு ஒரு ஒரு ஃபிஃப்டீன் சம்மாடு சால்வ் பண்ணி காட்ட போகிறோம். இன்னைக்கு ஃபிஃப்டீன், நாளைக்கு ஃபிஃப்டீன், டெய்லி நம்ம சீரீஸ் வரும். இந்த எக்ஸாம் முடிகிற வரைக்கும் மேக்ஸிமம் இந்த கொஷினெல்லாம் ஈஸியாக தேவை. நீங்கள் பார்த்தாவே யோசிச்சு போட்டுருங்க. இருந்தாலும் நம்ம சால்வ் பண்ணுவோம். ஒரு இந்த ஒன் வீக்கில் மேக்ஸ் இருக்கிற எல்லா ப்ரீவியஸ் கொஷின் சால்வ் பண்ணிடுவோம். இன்றைக்கி சால்வ் பண்ண எல்லா ப்ரீவியஸ் கொஷின் வேணா கூட உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கணுன்னா கொடுக்குறேன், உங்களுக்கு தேவைன்னா வாங்க செம்ம சால்வ் பண்ணலாம். பாதியெல்லாம் நான் வாசிச்சு காட்டுறேன், ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இந்த சீரீஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். யாருமே மேக்ஸ் ப்ரீவியஸ் கொஷின் சால்வ் பண்ணலையாட்டா நாம் சால்வ் பண்ணுவோம் ஃபஸ்ட் டைமாக. ஃபஸ்ட்டு என்ன சொல்லி வைக்கிறாங்க, ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு நம்பரையும் பாருங்கள், minus fifteen into minus twelve ரெண்டையும் மல்டிப்ளேஷன் பண்ணால் என்ன வரும்னு சொல்லி கேட்குறாங்க. ஃபஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இது இருக்குது மைனஸு மைனஸு ஃபஸ்ட்டு மல்டிப்ளேஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன பேசிக்கலாக தெரியும்னா மைனஸ் இன்ட்டு மைனஸ் ஆட் பண்ணோம்னா ப்ளஸ் வருங்க. அதுவே மைனஸ் இன்ட்டு ப்ளஸ்க்கு என்ன வேல்யூ வரும்னா மைனஸுங்க. அதுவே ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் பண்ணாலும் மைனஸ் கிடைக்குங்க. அதுவே ப்ளஸ் இன்ட்டு ப்ளஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு ப்ளஸ் கிடைக்குங்க. இந்த பேசிக் லா தெரிஞ்சால் போதுங்க, இந்த சம் ஈஸியாக அப்ரோச் பண்ணிடலாம். மைனஸ் இன்ட்டு மைனஸ் நம்மளுக்கு என்ன கிடைக்குன்னு சொன்னாங்க, ப்ளஸ் ஆங்க. ப்ளஸ் போட்டு இனி இந்த ரெண்டையும் மல்டிப்ளேஷன் பண்ணுங்க. ஃபிஃப்டீன் இன்ட்டு டுவெல் மல்டிப்ளேஷன் பண்ண என்ன வருது, ஒன் எயிட்டியா? ஒன் எயிட்டி தாங்க ஆன்சர்ஸ். நீங்கள் இங்கே மைனஸ் இது மட்டும் கரெக்டாக பார்த்தீங்க. ஆப்ஷனில் என்ன இருக்குன்னா இருங்க, ஆப்ஷனில் என்னென்ன வேல்யூ இருக்குன்னு சொல்கிறேன். ஆப்ஷனில் minus eight one eighty plus one eighty plus or minus twenty seven, அதுக்கப்புறம் த்ரீ இருக்குதுங்க. இது மாதிரி தான் கொடுப்பாங்க. நீங்கள் மைனஸ் ஒன் எயிட்டி போட்டிங்கன்னா தவறு, ப்ளஸ் ஒன் எயிட்டி தான் ஆன்சர். இதெல்லாம் பார்த்துங்க. நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். ஐம்பது நிமிடங்களில் ஒரு ஹீட்டர் அஞ்சு யூனிட் மின்சாரத்தை பயன்படுத்துகிறது எனில் இரண்டு மணி நேரத்துக்கு எவ்வளவு யூனிட் மின்சாரத்தை பயன்படுத்தும் சொல்லி கேட்டிருக்கிறாங்க. நீங்கள் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணீங்கன்னா ஒரு நிமிடத்துக்கு எவ் அந்த ஹீட்டர் வந்து எவ்வளோ யூனிட் எடுத்துக்குதுன்னு சொல்லி ஃபைன் பண்ணலாம். அதுக்கப்புறம் நம்ம ரெண்டரை மணி நேரத்தை கன்வெர்ட் பண்ணி கன் கன்வெர்ட் பண்ணி சால்வ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, ஐம்பது நிமிடம், ஐம்பது நிமிடத்துக்கு அஞ்சு யூனிட் மின்சாரம் பயன்படுத்துங்கன்னா ஒரு நிமிடத்துக்கு வேணும்னா இது வந்து ஃபிஃப்டியால் டிவைட் பண்ணால் கிடைக்குமா? ஃபைவ் பை ஃபிஃப்டி டிவைட் பண்ணிங்கன்னா இது ஒன் டைம், இது டென் டைமா, ஒன் பை டென்னோட வேல்யூ என்ன, ஜீரோ பாயிண்ட் ஒன் வருமா? ஒரு நிமிடத்துக்கு எவ்வளோ எவ்வளோ யூனிட் மின்சாரத்தை வெளியேற்றுதுன்னா ஜீரோ பாயிண்ட் ஒன் மின்சார யூனிட் மின்சாரத்தை பயன்படுத்துதுங்க. அப்படின்னா இங்கே என்ன கேட்டுக்கிறாங்க, இரண்டரை மணி நேரத்துக்கு இரண்டரை ஒரு மணி நேரத்தில் எவ்வளோ நிமிடம் இருக்குங்க, எவ்வளோ நிமிடம் இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். சிக்ஸ்டியா? சிக்ஸ்டி. இன்னொரு ஒரு மணி நேரத்தில் சிக்ஸ்டிங்க. அப்புறம் அரை மணி நேரத்தில் தேர்ட்டி இருக்குமா? ஃபுல்லி ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ணால் ஒன் ஃபிஃப்டி வருதா? ஒன் ஃபிஃப்டி நிமிடத்தில் எவ்வளோ ஹீ அந்த ஹீட்ரு வந்து மின்சாரத்தை யூஸ் பண்ணுன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. அதனால ஒன் ஃபிஃப்டி இன்ட்டு இந்த ஜீரோ பாயிண்ட் ஒன் நிமிடத்துக்கு அதை மல்டிப்ளேஷன் பண்ணுங்க. மல்டிப்ளேஷன் பண்ணி என்ன வருது, ஃபிஃப்டீன் வருதா? ஃபிஃப்டீன் தாங்க. ஃபிஃப்டீன் நிமிட ஃபிஃப்டீன் யூனிட் மின்சாரத்தை யூஸ் பண்ணுன்னு சொல்லி ஃபைன் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் கொஷின் இதே போல் சால்வ் பண்ணலாம். நான் கொஷின் படிக்கிற பாருங்க. ராம் தொடர்ச்சியாக நான்கு நாட்கள் முறையே நாலு மணி நேரம், ஏழு மணி நேரம் மற்றும் ஐந்து மணி நேரம் தொடர்ந்து படித்துள்ளார். ஒருத்தர் வந்து நாலு நாலு நாட்கள்ல நாலு மணி நேரம், அதுக்கப்புறம் ஏழு மணி நேரம், அதுக்கப்புறம் ஐந்து மணி நேரம் தொடர்ச்சியாக படிக்கிறான்னா அவர் வந்து ஒரு நாளைக்கு சராசரியாக எவ்வளோ நேரம் படித்துள்ளார்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. அப்படி கேட்டாங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணீங்கன்னா இந்த மூணையும் கூட்டுங்க. டோட்டலாக அவர் எவ்வளோ நாள் யூஸ் பண்ணிக்கிறாரு, நாலு நாளாக சேர்ந்து படிச்சுக்கிறாரா, இந்த இது ஃபுல்லி டோட்டல் பண்ணிங்கன்னா எவ்வளோ ஒரு சிக்ஸ்டீனா, சிக்ஸ்டீன் பை அவர் எத்தனை நாளாக டோட்டலாக படிச்சிருக்கிறாரு, நாலு நாளாக. நாலு நாளாக இது ஃபோர் ஆல் டிவைட் பண்ணுங்க. ஃபோர் ஆல் டிவைட் பண்ணும்போது இது ஒன் டைம், இது ஃபோர் டைமா. தொடர்ச்சியாக அவர் வந்து அவர் வந்து நாலு மணி நேரம் தொடர்ச்சியாக படிச்சிருப்பார். ஒரு நாளுக்கு நாலு மணி நேரம் படிச்சிருப்பாருன்னு சொல்லி ஃபைன் பண்ணிட்டோம். இதே போல் நெக்ஸ்ட் சம் சால்வ் பண்ணலாங்க. ஒரு ஒரு கொஷினாக சால்வ் பண்ணலாம். ஃபோர் is to seven என்பதுக்கு சமமான விகிதம் என்னன்னு சொல்லி இது மாதிரி கேட்டாங்கன்னா ஒவ்வொரு ஆப்ஷன்லேருந்து நீங்கள் அப்ரோச் பண்ணுங்கள். ஒவ்வொரு ரேஷியும் டிவைட் பண்ணுங்கள். டிவைட் பண்ணீங்கன்னா இந்த வேல்யூ வருதான்னு சொல்லி செக் பண்ணுங்கள். ஒன் is to seven ரெண்டு வர காமன் டேபிள் இல்லை, டிவைட் பண்ண முடியாது, விட்டுருங்க. அடுத்து பாருங்கள், நைன் இன்ட்டு ஃபோர்டீன் க காமன் நம்பரே கிடையாது, அதனால டிவைட் பண்ண முடியாது. இந்த ரெண்டையும் பாருங்க, இது டூ டேபிள கேன்சல் பண்ணால் செவன் is to நமக்கு என்ன வரும், சிக்ஸ்னு வரும். இதுக்கு மேலே நம்மள இதை சிம்பிளிஃபிகேஷன் பண்ண முடியாது, இதுவும் கிடையாதுங்க. அடுத்த ஆப்ஷன் பாருங்க, இது சிம்பிளிஃபிகேஷன் பண்ணி பாருங்க. இது வந்து ஃபோர் த்ரீ டேபிள கேன்சல் பண்ணோம்னா இது ஃபோர் டைம் வருங்க, இது செவன் டைம் வருதாங்க. நம்மளுக்கு கரெக்டாக வருது அப்படின்னா டி தான் ஆப்ஷனாக இருக்குது. நீங்கள் இது மாதிரி சமுக்கு என்ன பண்ணுங்க, ஆப்ஷன்லேருந்து அப்ரோச் பண்ணுங்க. இதுக்கு என்பது சமமான விகிதம்னா இது டிவைட் பண்ணீங்கன்னா இந்த வேல்யூ வருங்க, டிவைட் பண்ணால் இந்த வேல்யூ வருதாங்க, அவ்வளோதான் வேலை முடிஞ்சு. அடுத்து பாருங்க, இந்த ரெண்டையும் மல்டிப்ளிகேஷன் பண்ணால் என்ன வேல்யூ வருதுன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. நீ நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன், டேரெக்டாக நம்பராகவே எடுத்துக்கிறேன், அதுக்கப்புறம் பாயிண்ட்டை ஆட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு முழு நம்பரை எடுத்து மல்டிப்ளிகேஷன் பண்ணுறேன். டூ இன்ட்டு டூ பண்ணால் four, two into seven one ஃபோர்டீனாங்க. அடுத்தது மல்டிப்ளிகேஷன் பண்ணுங்கள், எல்லாத்தையும் மல்டிப்ளிகேஷன் தெரியுமா? நாலு பத்து மிச்சம் ஒன்று வருதாங்க. அடுத்தது இதுக்கு வந்து எத்தனை டிஜிட் பாயிண்ட்டுக்கு அப்புறம் பாருங்க, பாயிண்ட்டுக்கு அப்புறம் இங்கே ஒரு டிஜிட் இருக்குது, இங்கே ஒரு டிஜிட். டோட்டலாக நம்ம ரெண்டு டிஜிட் பாயிண்ட்டுக்கு முன்னால் புள்ளி வச்சா வேலை முடிஞ்சதா? ஒன் டிஜிட் ரெண்டு டிஜிட், இங்கே புள்ளி வச்சிங்கன்னா வேலை முடிஞ்சு. Twenty three point zero four வருதாங்க. ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். இது மாதிரி சம் கொடுத்தாங்கன்னா ஃபஸ்ட் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா ரெண்டு நம்பரையும் முழு நம்பராக ஃபஸ்ட்டு எழுதிக்கிங்க. எழுதிட்டு பெருக்கி ஆன்சர் எடுத்து வச்சுட்டு எத்தனை டிஜிட் பாயிண்ட் இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு டிஜிட், இங்கே ஒரு டிஜிட், டோட்டலாக ரெண்டு டிஜிட், ஒன் டூ. இங்கே பாயிண்ட் வச்சிங்கன்னா வேலை முடிஞ்சு, சிம்பிளாக இதுதான். அடுத்த கொஸ்டின் பாருங்க, நூற்றி ஐம்பது கிராம் is equal to ஒரு கிலோவில் வந்து எவ்வளோ கிராம் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு ஃபஸ்ட்டு தெரியணும். ஒரு கிலோவில் ஆயிரம் கிராம் இருக்குமாங்க, வச்சுக்கோங்க. அப்புறம் ஆயிரம் கிராம் போயிடுச்சுன்னா மிச்சம் எவ்வளோ கிராம் இருக்குது? ஆயிரம் கிராம் போயிடுச்சுன்னா மிச்சம் எக்ஸ்ட்ரா ஐநூறு கிராம் இருக்குமா? ஒன் கேஜி ஐநூறு கிராம், அவ்வளோதான் வேலை முடிஞ்சுது. ஃபஸ்ட்டு ஒரு கிராமுக்கு ஒரு ஒரு கேஜிக்கு எவ்வளோ கிராம்னு சொல்லி பாருங்கள். ஒன் கேஜிக்கு நம்மளுக்கு எவ்வளோ கிராம் இருக்குது? ஆயிரம் கிராம் இருக்குது. அதனால் ஆயிரம் கிராம் போயிடுச்சுன்னா ஆயிரத்தி ஐநூறில் மிச்சம் ஐநூறு கிராம் இருக்குமா? அதனால் ஒன் கேஜி ஐநூறு கிராம், வேலை முடிஞ்சுது. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஒரு நகரின் மக்கள் தொகை ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரமா இருக்குதுன்ட்டாங்க. அதை வந்து நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்னு எடுத்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஈக்குவல் டு ரெண்டு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் போட்டுக்குங்க. அடுத்த ஆண்டு இதுலேயே டென் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா டென் பர்சன்டேஜ்னா இங்கே ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணால் டென் வருமா? அதே போல் இங்கே ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணுங்க. கேன்சல் பண்ணும்போது ரெண்டு லட்சத்தி ஏன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுன்னு வருதா? இப்போ என்ன பண்ணீங்கன்னா அடுத்த ஆண்டுல எவ்வளோ மக்கள் தொகை இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லித்தானே கேட்டுக்கிறாங்க. ரெண்டையும் டோட்டல் பண்ணுங்க. டோட்டல் பண்ணீங்கன்னா வேலை முடிஞ்சுது. இங்கே போட்டுக்கோங்க, வேலை முடிஞ்சுதாங்க. இனி எல்லாத்தையும் ஜீரோ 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 அஞ்சு ஏழு நாலு ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு பேர் இன்க்ரீஸ் ஆகியிருப்பாங்க. வேலை முடிஞ்சு. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணீங்கன்னா கொடுத்த வேல்யூ வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வச்சுக்கோங்க. டென் பர்சன்டேஜ் இதில் எவ்வளோன்னு சொல்லி ஃபைன் பண்ணுங்க. டென் பர்சன்டேஜ் எப்படி ஈஸியாக ஃபைன் பண்ண நம்ம வீடியோ போட்டுருக்கிறோம், பார்க்காதீங்க, பார்த்துக்குங்க. டென் பர்சன்டேஜ் வேணா இது ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணால் நம்மளுக்கு டென் பர்சன்டேஜ் வருமா? அதே போல் அங்கேயும் ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணுங்க. கேன்சல் பண்ணோடனே இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு வருது. அடுத்த ஆண்டில் வந்து ஏற்கனவே இருக்கிற மக்கள் தொகையோட இப்போ எக்ஸ்ட்ரா அடுத்த வருஷத்துல டென் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. அதை ஆட் பண்ணோம்னா நம்மளுக்கு எவ்வளோ வருது? ரெண்டு ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு பேர் இன்க்ரீஸ் ஆயிருப்பாங்கன்னு சொல்லி ஃபைன் பண்ணிட்டு அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஒரு தோட்டத்தில் ஒவ்வொரு நாளும் ஐம்பத்தஞ்சு லிட்டர் தண்ணி தேவைப்படுகிறது. ஒரு தோட்டத்துக்கு ஒவ்வொரு நாளும் ஐம்பத்தஞ்சு லிட்டர் தண்ணி தேவைப்படுதுங்கிறாங்க. இருங்க அந்த கொஸ்டின் எடுத்துக்கிறேன். மூணு வாரத்துக்கும் தெளிக்கப்படும் தண்ணீரின் அளவு என்னன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. ஒரு வாரத்துல எவ்வளவு நாள் இருக்குதுங்க? ஏழு நாளா? ரெண்டு வாரத்துக்கு எவ்வளவு நாள்? ஃபோர்டீன் நாளா? மூணு வாரத்துக்கு இருபத்தி ஒரு நாள் இருக்குமா? இருபத்தி ஒன்று இன்ட்டு ஃபிஃப்டி ஃபைவ் ரெண்டையும் மல்டிப்ளேஷன் பண்ணி போட்டிங்கன்னா வேலை முடிஞ்சு. நீங்கள் பெருக்கி என்ன ஆன்சர் சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் கொஞ்சம் நம்மளோட கமெண்ட்டுக்கு அப்படி இப்படின்னு ரிப்ளை பண்ணிங்கன்னா தான் எனக்கு அடுத்த டைம் ப்ரீவியஸ் கொஷின் போடும்போது கொஞ்சம் ஒரு மோட்டிவேஷனலாக இருக்குது. கண்டிப்பாக மறக்காமல் இந்த கொஷினுக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க, எத்தனை பேர் கரெக்டாக கமெண்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்து எல்லாத்துக்கும் நான் ஹார்ட் போடுறேன், பார்க்கலாம். அடுத்த கொஷின் பாருங்கள். ஏழாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி மூணு என்ற எண்ணிற்கும் முந்தைய எண்ணிற்கும் பிந்தைய எண்ணிற்கும் உள்ள வித்தியாசம் என்ன? இதற்கு முந்தைய எண் என்ன? ஏழாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு. இதுக்கு பிந்தைய நம்பர் என்ன? ஏழாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி எட்டு. இந்த ரெண்டு நம்பருக்குள்ள டிஃப்ரென்ஸ் எவ்வளோ? டூ பார்த்தாவே தெரியுதுல. பேசிக்கான கொஷின். இது மாதிரி பேசிக்கான கொஷின் தான் இருக்குது. ஒரே ஒரு கொஷின், ஒரே எக்ஸாமினர் கொஷின் பேப்பரில் மட்டும்தான் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கொஷின் டிஎன்பிஎஸ்சி அளவுக்கு கேட்டிருந்தாங்க. மித்த எல்லா கொஷினுமே இதே மாதிரி பேசிக்காக தான் இருந்துச்சு. நாளைக்கான வீடியோவில் உங்களுக்கு அந்த கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுன்னு சொன்னேன் ஒரே ஒரு கொஷின் பேப்பர், அதை சால்வ் பண்ணி காட்டுறோம். அதுவும் இல்லாமல் இன்னொரு ரெண்டு மூணு செட் ஆஃப் கொஷின் பேப்பர் நம்ம வச்சிருக்கோம், எல்லாத்தையும் சால்வ் பண்ணி காட்ட போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு சொல்லி மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you for love and support. இதே போல் லவ் அண்ட் சப்போர்ட் நம்ம சேனலுக்கு கடைசி வரைக்கும் கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு நீ சயின்ஸ் வீடியோ இன்னைக்கு அப்லோட் பண்ணிடுவோம். முடிஞ்ச அளவுக்கு அந்த சயின்ஸ் மட்டும் பார்த்துட்டு போங்க. அந்த சயின்ஸ் தவிர வேற எந்த கொஷினும் வர சான்ஸ் இல்லை. அதை பார்த்துக்கோங்க. மேக்ஸ் ப்ரீவியஸ் கொஷின் நான் சால்வ் பண்ணிட்டேன். அடுத்து இன்னொரு அஞ்சு டாபிக் எப்படி அப்ரோச் பண்ணுறேன்னு சொல்லி ஒரு ஃபார்மேட் மாதிரி நான் நாளைக்கு இல்லை நாளைக்கு கொடுத்துருவேங்க. நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. அதை பார்த்துட்டு போனீங்கன்னா வேலை முடிஞ்சுதுங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போனால் எம்ஹெச்சிசியோட மேக்ஸ் ப்ரீவியஸ் கொஸ்டினோட பார்ட் டூ வீடியோ பார்க்க போகிறோம். பார்ட் ஒன் வீடியோ பார்க்காதீங்க, போய் நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டில் வந்து எம்ஹெச்சிசி பிளேலிஸ்ட்டே ஒன்று தனியாக க வச்சுருப்போம். அந்த பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள், இருக்குங்க. வாங்க செம்ம ஈஸியாக சால்வ் பண்ணலாம். என்ன சொல்லிக்கிறாங்க? Three six nine twelve up to ஒன் சாரிங்க ஹண்ட்ரட் அண்ட் லெவன் என்ற கூட்டுத்தொடர் வரிசையில் உறுப்புகளின் எண்ணிக்கை காண்கன்னு சொல்லிட்டாங்க. முதல் உறுப்பு கொடுத்துட்டாங்க. இது ஏபி சீரிஸ் பார்த்தாவே தெரியுது. டிஃப்ரென்ஸ் வந்து நமக்கு வந்து என்ன வருதுங்க, நீங்கள் தான் சொல்லணும். த்ரீ வருதா டிஃப்ரென்ஸு. அதுக்கப்புறம் லாஸ்ட் உறுப்பு நமக்கு கொடுத்துட்டாங்க. ஏங்கிறது என்ன, த்ரீங்க. லாஸ்ட் உறுப்பு என்னங்க, L equal to one one triple ஒன்ங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன வேணும், டி வேணுமாங்க. D equal to difference six minus three minus பண்ணோம்னா என்ன வருதுங்க, த்ரீ வருதாங்க. இப்போ நம்மளுக்கு என் கண்டுபிடிக்கிறதுக்கு மொத்த உள்ள உறுப்புகளின் எண்ணிக்கை கேட்டிருக்கிறாங்க. உறுப்புகள் எண்ணிக்கைனா என் தானுங்க. என்னுக்கு என்ன formula, L minus A by D plus ஒன்னாங்க. இதில் சப்ஸ்டியூட் பண்ணுங்க. எல்லோட வேல்யூ என்ன, ட்ரிபிள் ஒன் மைனஸ் ஏவோட வேல்யூ என்ன, த்ரீயா, த்ரீ பை டியோட வேல்யூ என்னங்க, த்ரீயா, த்ரீ ப்ளஸ் ஒன். அடுத்து மைனஸ் பண்ணுங்க. மைனஸ் பண்ணால் ஒன் not eight வருதா, ஒன் not eight by த்ரீங்க plus ஒன்னாங்க. இப்போ த்ரீ டேபிள கேன்சல் பண்ணால் இது த்ரீ டைமு, மிச்சம் ஒன் டைம் சிக்ஸ் வருதாங்க. தேர்ட்டி சிக்ஸ் ப்ளஸ் ஒன்னாங்க. இது ஆட் பண்ணிங்கன்னா என்ன வருது, தேர்ட்டி செவன் வருதாங்க. ஆப்ஷன் ஏ தான் ஆன்சருங்க. அடுத்த சம்ம பாருங்க. முதல் பதினோரு இயல் எண்களின் வர்க்கங்களின் சராசரி. சராசரி தான் முக்கியங்க. நீங்க எடுத்தோன்னையுமே இதே நினச்சி சிறப்பு தொடர் நினச்சி n into n plus one into two n plus one by six போட்டுறாதீங்க. இங்கே சராசரிங்கிறது முக்கியம். இது மாதிரி கொஷின் தான் எல்லாரும் மிஸ்டேக் பண்ணுவீங்க. இதுக்கு என்ன ஃபார்முலா, சராசரியில் வர்க்கங்களின் சராசரிக்கு n plus one into two n plus one by சிக்ஸுங்க. இங்கே முன்னால் இருக்கிற n வராது, டிவைட் பை என்னை என்னை கேன்சல் பண்ணிடுவாங்க. இதுதான் இதோட ஃபார்முலா. இதில் சப்ஸ்டியூட் பண்ணுங்க. n தானே, என்னோட வேல்யூ என்னங்க லெவன் சொல்லி கொடுத்துருக்குறாங்களா. இதில் சப்ஸ்டியூட் பண்ணுங்க. Eleven plus one into two into eleven plus one by சிக்ஸுங்க. இது ப்ளஸ் பண்ண என்ன வருங்க, டுவெல் இன்ட்டு அடுத்து two into eleven twenty two, twenty two plus one twenty த்ரீயா, twenty three by சிக்ஸுங்க. Six table one டைமுங்க. இது வந்து எத்தனை டைமுங்க, டூ டைமா. Two into twenty three multiplication பண்ணால் ஃபார்ட்டி சிக்ஸ் வருதாங்க. ஆப்ஷன் பி தான் ஆன்சர். நெக்ஸ்ட் சம் சால்வ் பண்ணலாம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. பார்க்கறது ஒன் கே வாட்டி வீடியோ பார்க்குறீங்க, யாருமே லைக் பண்ணதில்லை. லைக் பண்ணாதான் இந்த சீரிஸ் உங்களுக்கு பிடிச்சதான்னு சொல்லி தெரியும். மறக்காம லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க, இந்த சீரிஸ் போடலாமா வேண்டாமான்னு சொல்லி. பாருங்க, மிகப்பெரிய ஆறு இலக்க எண்ணுக்கும் மிகச்சிறிய ஆறு இலக்க எண்ணுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. மிகப்பெரிய ஆறு இலக்க எண் என்னங்க, nine lakhs of ninety nine ninety nine ஆங்க. இதுதான் மிகப்பெரிய எண். மிகச்சிறிய ஆறு இலக்க எண் என்னங்க, ஒன் லேக்கா. அதை மைனஸ் பண்ணுங்க. ஒன் லேக் மைனஸ் பண்ணால் என்ன வருங்க, eighty lakh ninety nine ninety nine வருமாங்க. இது என்ன, எட்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா வருங்க. ஆப்ஷன் பி தான் ஆன்சருங்க. என்ன சொல்லிக்கிறாங்க, மிகப்பெரிய ஆறு இலக்க என்னன்னா ஒம்பது லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது. இதுக்கு மேலே போகும்போது ஒன் மில்லியன் டென் லேக்ஸ் ஆயிருமாங்க, எச்சா வந்துரு. அதனால் ஒன்பது லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது மிக பெரிய எண்ணுங்க. அதை விட மிகச்சிறிய எண் என்னன்னா ஒன் லேக்குங்க. இந்த ரெண்டையும் மைனஸ் பண்ணும்போது நம்மளுக்கு பார்த்தாவே தெரியும் டேரெக்டாக எட்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுன்னு வரும். நீங்கள் டேரெக்டாக மைண்ட் கால்குலேஷன் போட தெரிஞ்சுங்க போட்டுக்கோங்க, போட தெரியாதீங்க நீங்கள் கால்குலேஷன் பண்ணியே போடுங்க, தப்பே இல்லை. ஏன்னா டைம் நமக்கு இருக்குங்க. இங்கே பாருங்கள், திருநெல்வேலி சென்றடைந்த நேரம் வந்து இருபத்தோரு மணி பாஞ்சு நிமிடங்க. ரயிலில் போயிருக்கிறாங்க. திண்டிவனத்திலிருந்து புறப்பட்ட நேரம் காலை பத்து மணி. அவங்க காலையில் பத்து மணிக்கு ஏறி இருக்கிறாங்க. இருபத்தி ஒரு மணி ஃபிஃப்டீன் மினிட்ஸுங்கும் போது அவங்க ரீச் ஆகிட்டாங்கன்னா அவங்க மொத்த பயண தூரம் வந்து எவ்வளோ நேரம் இருக்குன்னு சொல்லி கேட்டிருக்கிற பயண தூரம் மணி வந்து எவ்வளோ நேரம்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அது எப்படி ஃபைண்ட் பண்ணீங்கன்னா ஃபஸ்ட்டு டென்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. டென் டு லெவனாங்க, அடுத்து லெவன் டு டுவெல்லாங்க, டுவெல் டு தேர்ட்டினா. இது ரயில்வே டைமுங்க. இங்கே தான் மிஸ்டேக் பண்ணக்கூடாதுங்க. இங்கே மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதாங்க. தேர்ட்டீன் டு ஃபோர்டீனாங்க, ஃபோர்டீன் டு ஃபிஃப்டீனாங்க, அடுத்து fifteen to sixteen, sixteen to seventeen, seventeen to eighteen, eighteen to nineteen, nineteen to டுவெண்ட்டியாங்க, twenty to twenty ஒன்னாங்க. இப்போ கால்குலேஷன் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten eleven. Eleven ஹவர்ஸில் வர ஆப்ஷனுக்கு தான் பாருங்கள். லெவன் ஹவர்ஸ் ஃபிஃப்டி மினிட்ஸ் வருதா, இதுதான் ஆன்சர் ஆகி. இப்படி எழுதி போடுங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்குது. அவங்க ஸ்டார்ட் பண்ணது வந்து டென் மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. ரீச் ஆனது டுவெண்ட்டி ஒரு டுவெண்ட்டி ஒன் மணி ஃபிஃப்டீன் மினிட்ஸ்னால் இப்படி கால்குலேஷன் பண்ணுங்க. நீங்கள் மிஸ்டேக் பண்ண மாட்டீங்க. டேரெக்டாக ஃபைன் பண்ணும்போது எப்படி இருந்தாலும் மிஸ்டேக் பண்ணுவீங்க. இப்படி எழுதுறதுனால நம்ம ஒன்றும் குறைஞ்சு போகிறது இல்லை. கண்டிப்பாக இப்படி எழுதி அப்ரோச் பண்ணுங்க. கொஸ்டின் பாருங்கள், இந்த கொஸ்டின் சிம்பிளிஃபிகேஷனில் ப்ரீவியஸ் கொஸ்டினாக கேட்டிருக்கிறாங்க எம்ஹெச்சிசியில். இது எப்படி சால்வ் பண்ணால் பாருங்கள், பேஸ் சேமாக இருந்துச்சுன்னா இன்டூல இருக்கும்போது பவர் ரெண்டு ஆட் பண்ணிப்போமா, எக்ஸ் ப்ளஸ் ஃபைவ் வருமா. இங்கேயும் பேஸ் சேமாக இருந்தோடனே ஈக்குவேட் பண்ணிக்கிறேங்க. என்னலானா A power A into A X இங்கே Y equal to A something ஜெட்டுன்னு இருந்துச்சுன்னா இது எப்படி இல்லைனா X plus Y equal to ஜெட்டுன்னு equate பண்ணுவீங்க. அதுபடி இதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேங்க. நம்மளுக்கு எக்ஸ் தான் வேணும். ப்ளஸ் ஃபைவ் அந்த சைடு போயிடுச்சுன்னா மைனஸ் ஃபைவாக மாறுமா, டென் மைனஸ் ஃபைவ் ஆங்க. இப்போ மைனஸ் பண்ணால் எக்ஸ் ஈக்குவல் டு ஃபைவ் வருதா, ஃபைவ் வரக்கூடிய ஆப்ஷன் ஏ தாங்க ஆன்சர். இந்த சம் பாருங்க, இது பாடி மாஸ் ரூல்ஸை யூஸ் பண்ணுங்க. டுவெண்ட்டி ஃபோர் அப்படியே வச்சுங்க. பாடி மாஸ் ஃபர்ஸ்ட் எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும், இங்கே பேக்கெட் எதுவும் இல்லைங்க, ஆஃபிங் எதுவும் இல்லைங்க. அடுத்து டி இருக்குதா, டிவிஷன் ஃபஸ்ட்டு பண்ணணும். மிச்சம் இருக்கிறது அப்படியே எழுதிக்கிங்க. ஃபோர் எயிட் டிவைட் டூ பண்ணால் ஃபோர் வருமா, ஃபோர் மைனஸ் ஒன்னுங்க. அடுத்தது டுவெண்ட்டி ஃபோர். அடுத்தது என்ன, டிக்கு அப்புறம் மல்டிப்ளேஷன் இருந்தால் மல்டிப்ளேஷன் பண்ணணுமாங்க. டூ இன்ட்டு ஃபோர் எயிட்டாங்க, எயிட் மைனஸ் ஒன்னுங்க. இப்போ நீ அடுத்தது என்ன, மைனஸ் தான் பண்ணணும். எயிட்லேருந்து ஒன்று மைனஸ் பண்ண என்னங்க, டுவெண்ட்டி ஃபோர் ப்ளஸ் ஒன்று மைனஸ் பண்ணிங்கன்னா செவன் வருமா, செவன் போட்டுக்கோங்க. இப்போ ஆட் பண்ணால் நம்மளுக்கு என்ன வருதுங்க, தேர்ட்டி ஒன் வருதாங்க. ஆப்ஷன் சி தான் ஆன்சருங்க. இந்த கொஷின் பாருங்கள், இது வந்து cube root of X squared இருந்துச்சுன்னா இது எப்படி சிம்பிளிஃபை பண்ணி எழுதுவீங்கன்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா உள்ளே இருக்கிறத அப்படியே எழுதிக்கிங்க. பை இங்கே இந்த சைடு இருக்கிறத டிவைடு கீழே எழுதிக்கிங்க. வேலை முடிஞ்சது சிம்பிளாக. எக்ஸ் ஸ்கொயர்டு பை இங்கே இந்த சைடு இருக்கிற டேம் எல்லாம் டிவைடு கீழே எழுதிக்கிங்க. வேலை முடிஞ்சு. இதுக்கு நீங்கள் என்ன ஆன்சர் சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. இதையும் நானே போட்டு காட்டுறேன்.
உள்ள இருக்கிறத அப்படியே எழுத சொன்னால் எழுதியாச்சா? பை போட்டு இந்த சைடு இருக்கிறத கீழே எழுதிக்கிங்க. கேன்சல் பண்ணால் இது ஒன் டைம், இது டூ டைமாங்க. எக்ஸ் பவர் ஒன் பை டூன்னு வருங்க. இதுதான் இதோட ஆன்சருங்க. இதுக்கு என்ன மீனிங்னா ஸ்கொயர் ரூட் ஆஃப் எக்ஸ் எப்படி எழுதலாம்? எக்ஸ் பை ஒன் பை டூன்னு எழுதலாமா? அதை தான் இந்த சைடு இருக்கிற வேல்யூ வந்து பை கீழே எழுத சொல்லி சொன்னாங்க. நெக்ஸ்ட் சம் சால்வ் பண்ணலாம். இது பாருங்க, இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாமினர் எக்ஸாம்ல கேட்ட கொஸ்டினுங்க. ஆயிரத்தி அறுநூறு ஏ மற்றும் பி என்ற இரு நம்பர்கள் த்ரீ டு ஃபைவ் என்ற விகிதத்தில் பிரித்து கொடுத்தால் பிக்கு கிடைக்கும் தொகை என்னன்னு சொல்லி கேட்டாங்கன்னா பியோட ஷேர் கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு என்ன பண்ணீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு ரேஷியோவும் ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ணால் என்ன வருது? எயிட்டா. அந்த எயிட்டை பைக்கில் போடுங்க. பைக் மேலே என்ன பண்ணீங்கன்னா யாரோட ஷேர் கேட்டுக்கிறாங்களோ அவங்களோட ரேஷியோ என்னன்னு பாருங்க, ஃபைவ். அந்த ஃபைவ் இங்கே போட்டுக்க. இன்ட்டு டோட்டல் அமௌண்ட் எவ்வளவோ அந்த அமௌண்ட் இங்கே போட்டுக்குங்க. போட்டு டிவைட் பண்ணுங்க. இது ஒன் டைமு, இது எவ்வளோ டைமு? டூ ஹண்ட்ரட் டைமாங்க. அடுத்து five into two hundred multiplication பண்ணிங்கன்னா என்ன வருது? தௌசண்ட் வருதாங்க. பியோட ஷேர் வந்து தௌசண்ட், ஏவோட ஷேர் வேணா அந்த தௌசண்ட்லேருந்து டோட்டல் அமௌண்ட்டை மைனஸ் பண்ணிங்கன்னா கிடச்சிருமா? அவ்வளோதாங்க, வேலை முடிஞ்சுது. அடுத்து இது பாருங்க, இதோட வேல்யூ என்னன்னு சொல்லி கேட்டு இதுக்கு அடுத்த நம்பர் என்ன வரும்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. ஒன் not எயிட்லேருந்து இது மைனஸ் பண்ணுங்க. மைனஸ் பண்ணிங்கன்னா என்ன வருது? ரெண்டுக்கு டிஃப்ரென்ஸ் நைன் ஆங்க. இந்த ரெண்டுக்கு பாருங்க டிஃப்ரென்ஸ் நைனுங்க, இந்த ரெண்டுக்கு டிஃப்ரென்ஸ் நைனுங்க. எல்லாத்தையும் நைனை ஆட் பண்ணிட்டு ஆட் பண்ணிட்டு போய்க்கிறாங்க. இந்த நம்பரோட நைன் ஆட் பண்ணிங்கன்னா என்ன வருங்க? ஒன் டபுள் ஃபோர் வருமாங்க. ஆப்ஷன் பி தான் ஆன்சர். இதில் இருக்கிற நம்பரெல்லாம் ஈஸியாக இருக்கும். ஒன்று வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க, இல்லாட்டி மைனஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த ரெண்டு தான் மேக்ஸிமம். நீங்கள் எம்ஹெச்சிசியில் இந்த ரெண்டு தெரிஞ்சிருந்தா போதும். டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிங்க, இல்லாட்டி ஆட் பண்ணியிருப்பாங்க. அது வேலை முடிஞ்சு அதை கண்டுபிடிச்சு பாருங்க. இது பாருங்க, எம்ஹெச்சிசியில் கேட்ட ப்ரீவியஸ் கொஸ்டின் என்ன சொல்லியிருக்கிறாங்க? ஒரு பெஞ்சில் ஆறு மாணவர்களை உட்கார வைக்கலாம் எனில் இரு இரநூத்தி பத்து மாணவர்களை உட்கார வைக்க எத்தனை பெஞ்சுகள் தேவைன்னு சொல்லி இது மாதிரி கேட்டாங்கன்னா இங்கே எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸோ அதை எடுத்துக்கோங்க. அந்த ஸ்டூடெண்ட்ஸோட ஒரு பெஞ்சில் எவ்வளோ பேருக்கு வரலாமோ அதால் டிவைட் பண்ணுங்க. டிவைட் பண்ணிங்கன்னா வேலை முடிஞ்சுது. ஒன் டைம் இது வந்து த்ரீ ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் பேர்த்த கோர வைக்கலாம். அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. என்ன பண்ணுங்க, இது மாதிரி சம் கொடுத்தாங்கன்னா டோட்டல் இதை வந்து எவ்வளோ நம்பர் கொடுத்தாங்களோ அதால் டிவைட் பண்ணுங்க, வேலை முடிஞ்சுது. எனக்கு வந்து டோட்டல் ஸ்டூடெண்ட்ஸ் கிடச்சிருச்சா, அதை வந்து ஒரு பெஞ்சில் எவ்வளோ மாணவர் கோரலாங்கிற மாணவர்கள் ஸ்ட்ரென்த்து கொடுத்துட்டாங்க. அதனால டிவைட் பண்ணுறேன். டிவைட் பண்ணிங்கன்னா முப்பத்தஞ்சு பேர், முப்பத்தஞ்சு டெஸ்க் இருந்துச்சுன்னா இரநூத்தி பத்து மாணவருக்கு வரலாம்னு சொல்லி ஃபைன் பண்ணிட்டு அடுத்த கொஸ்டின் பாருங்க. அஞ்சு லிட்டர் ப்ளஸ் அறுபது மில்லி லிட்டர், இது ஃபுல்லு மில்லி லிட்டர் சேஞ்ச் பண்ண சொல்லி சொல்லிக்கிறாங்க. ஒரு லிட்டரில் எவ்வளோ மில்லி லிட்டர் இருக்குங்க? ஆயிரம் மில்லி லிட்டர் இருக்குமாங்க. இங்கே அஞ்சு லிட்டர்னா அஞ்சு இன்ட்டு ஆயிரம், இப்போ மல்டிப்ளேஷன் பண்ணிங்கன்னா எவ்வளோ வருது? ஃபைவ் தௌசண்ட் வருதாங்க. Five thousand plus sixty add பண்ணிங்கன்னா என்ன வருது? Five thousand sixty milli litre வருது. ஆப்ஷன் பி தான் ஆன்சருங்க. இந்த கொஸ்டின் பாருங்க. இந்த கொஸ்டின் எம்ஹெச்சிசியில் கேட்ட ப்ரீவியஸ் கொஸ்டின். ஒரு பகையான பகடையானது டேஸாக இருக்கும்போது அதன் ஆறு முகங்களும் சமவாய்ப்புடையவை என அழைக்கப்படுகின்றன. சீரானதாக இருக்க, இது முக்கியமானது. நீங்கள் இதுலேயே என்ன தெரிஞ்சுக்கணும், ஒரு நிகழ்ச்சி உறுதியான நிகழ்ச்சியோட நிகழ்தகவு என்னன்னா ஒன்றுங்க, உறுதியற்ற நிகழ்ச்சி நிகழ்தகவு என்னன்னா ஜீரோங்க. இது கூட கேட்க சான்ஸ் இருக்குது. இது வந்து எக்ஸாமினர் எக்ஸாமில் கேட்ட ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின். இந்த மாடல் கூட இந்த டைம் கேட்க சான்ஸ் இருக்குது, பார்த்து வச்சுக்கோங்க.
அடுத்து கீழ்கண்டவற்ற வரிசையில் உள்ள பதிலில் விடுபட்ட இடத்துல என்ன இது வரும்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இது எக்ஸாமினரில் கேட்டது. பாருங்க, நீங்க எதையும் பார்க்க வேண்டாம். டூ த்ரீ அடுத்தது என்ன வருங்க? டூ த்ரீ அடுத்தது என்ன வரும் நீங்கள் கண்டுபிடிங்க. அடுத்து ஃபோர் தானே வருங்க. டூ த்ரீ ஃபோர், இங்கே ஃபைவ் இருந்துச்சுங்க, சாரிங்க. டூ த்ரீ ஃபோர் வருமா? அவ்வளோதான் வேலை முடிஞ்சு. டூ த்ரீ ஃபோர் ஃபைவ்ங்க. இப்படியே லைன் படி வர மாதிரி இருக்குதுங்க. இங்கே பாருங்க, ஒரு ஒர்க்கை வந்து ஏ வந்து ஃபோர் டேஸ்லேயே பி வந்து டுவெல் டேஸில் கம்ப்ளீட் பண்ணாங்கன்னா ஏ ப்ளஸ் பி ரெண்டு பேரும் சேர்ந்து எவ்வளோ நாளில் கம்ப்ளீட் பண்ணேன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெண்டையும் மல்டிப்ளேஷனில் எழுதுங்க. ஃபோர் இன்ட்டு டுவெல் பை அடுத்தது இந்த ரெண்டையும் ப்ளஸ் பண்ணி எழுதுங்க. ரெண்டையும் ப்ளஸ் பண்ண என்ன வருது? சிக்ஸ்டீன் வருது. சிக்ஸ்டீன் போடுங்க. இப்போ வந்து ஃபோர்த்து டேபிளில் கேன்சல் பண்ணால் இது ஒன் டைமு, இது ஃபோர் டைமுங்க. ஃபோ த்ரீ டேபிளில் கேன்சல் ஃபோர்த்து டேபிளில் கேன்சல் பண்ணால் இது ஒன் டைமுங்க, இது த்ரீ டைம் வாங்க. த்ரீ டேஸில் கம்ப்ளீட் பண்ணுவாங்கன்னு சொல்லி ஃபைன் பண்ணிவிட்டு ஆப்ஷன் சி தான் ஆன்சர். இந்த கொஷின் பாருங்க, ஒரு இணைகரத்தின் பரப்பு கொடுத்துட்டாங்க, அடிப்பக்கம் கொடுத்துட்டாங்க, உயரம் கேட்டிருக்கிறாங்க. இணைகரத்தின் பரப்பளவு ஃபார்முலா என்ன? பி இன்ட்டு ஹெச் ஆங்க. B into H equal to பரப்பு. இது இணைகரத்தின் பரப்புக்கு ஃபார்முலா. இணைகரத்தோட பரப்போட வேல்யூ எவ்வளோன்னு சொல்லிட்டாங்க, த்ரீ ஹண்ட்ரடுன்னு சொல்லிட்டாங்க. பி வந்து கொடுத்துட்டாங்க பாஞ்சுன்னு, ஹெச் தெரியாது, ஹெச் அப்படியே வச்சுட்டா இன்டூல இருக்கிற இன்சைடு போயிடுச்சுன்னா டிவைடாக மாறுமா? Three hundred by fifteen divide பண்ணால் ஒன் டைம், இது டுவெண்ட்டி டைம் ஆங்க, டுவெண்ட்டி சென்டிமீட்டருங்க. ஆப்ஷன் சி தான் ஆன்சருங்க. இதே போல் சம் பார்க்குறது நம்ம சேனல் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மேக்ஸிமம் ப்ரீவியஸ் கொஷின் எல்லாமே கவர் பண்ணி முடிச்சிட்டோம். உங்களுக்கு சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி கீழே வந்து கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. அப்போ தான் எங்களுக்கு நெக்ஸ்ட் இந்த சீரிஸ் பிடிச்சிருந்தா இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக கொண்டு போக முடியும். நாளைக்கு ப்ரீவியஸ் கொஷின் பார்க்கணும்னா பார்க்கலாம். Daily ten ten or to fifteen question பார்க்கலாம். சீரிஸ் பிடிச்சிருந்தா ஹார்ட் சிம்பிளை மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Thank you for love and support.